ஆ இது சனிக்கிழமை போல எடுத்த ஒரு மினி விலாக் தான். அன்னைக்கு லஞ்ச் நான் தான் செஞ்சிருந்தேன். அரைக்கீரை கடைஞ்சிட்டு கருணக்கிழங்கு வந்து வறுத்திருந்தேன். கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு எது ஃப்ரை பண்ணாலும் கீரை கூட சூப்பரா இருக்கும். இல்ல ஃப்ரை பண்றது கூட பெரிய விஷயம் கிடையாது. இத அந்த மிளகாத்தூள் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா? அத கை வச்சு தானே மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இருக்கும் பாருங்க ஒரு எரிச்சலு. அந்த மாதிரி கொடுமை எங்கேயுமே இருக்காது. கருணக்கிழங்கு வறுத்துட்டு அன்னைக்கு டின்னருமே கொஞ்சம் குயிக்காவே ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா எங்க அம்மாக்கும் எனக்கும் கொஞ்சம் வாய்க்கா தகராறு. ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்து நான் வந்து எந்த வேலையுமே செய்யல. சும்மா உட்காந்துட்டு இருந்தேன். வேலை பார்த்துட்டு அப்படியே ஃபோனை நோண்டிட்டு உட்காந்துருந்தேன். எங்க அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை வந்துருச்சு. ஸோ அதை காம்பன்சேட் பண்றதுக்காக டின்னர்லாம் வந்து அம்மா வரதுக்குள்ளேயே முடிச்சு வச்சுட்டா கொஞ்சம் ஐஸ் வச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் ப்ரிப்பேர் பண்ணேன். வேற ஒன்றும் கிடையாது. டின்னர் டின்னர்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் வச்சிருந்தேன். இது வந்து புரோட்டீன் ரிச் வெஜிடபிள் குருமா. இதோட ரெசிபி நான் தனியாவே ஒரு ஷார்ட்ஸா அப்லோட் பண்றேன். ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருந்துச்சு. எல்லா வேலையும் குயிக்கா முடிச்சுட்டு அம்மா வர்றதுக்கு முன்னாடியே ஜிம்முக்கும் போயிட்டு வந்தாச்சு. அன்னைக்கு டே இப்படிதான் இனிமையா போச்சு. அம்மா ஹாப்பியானாச்சு.